Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
Welcome to Anna IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்திங்க அப்படின்னா GEOGRAPHY. ஸோ நம்மளோட அண்ணா IAS academy பயிற்சி மையத்தின் சார்பாக வந்து இதுக்கு முன்னாடி ஆஃப்லைன் கிளாஸ், அதுக்கப்புறமா ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்து சேவைகளை வந்து வழங்கிட்டு வராங்க. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்து யூடியூப் வழியாக வந்து மாணவர்களுக்கு வந்து சேவை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனுடைய கண்டினியூவாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம போடுற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா GEOGRAPHY கிளாஸ் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம GEOGRAPHY கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ GEOGRAPHY யில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் GEOGRAPHY, வேர்ல்டு GEOGRAPHY அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஸோ குரூப் 2 சிலபஸ் பார்த்திங்க அப்படின்னா full and full Indian geography தான் இருக்குது. ஸோ இந்தியன் GEOGRAPHY லாம் என்னென்னு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவை பற்றி தான். So rivers in India, minerals in India, so அதுக்கப்புறமா நேச்சுரல் வெஜிடேஷன்ஸ், ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் சாயில்ஸ், இதெல்லாம் பார்க்கறது வந்து இந்தியன் GEOGRAPHY. வேர்ல்டு GEOGRAPHY அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த குளோபை பற்றி. ஸோ இந்த குளோபை சுற்றி இருக்கிற அந்த அட்மாஸ்பியர், ஸ்ட்ரக்சர் ஆஃப் எர்த்து, அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த விண்டு, ஸோ இந்த மாதிரியான இந்த குளோபை பற்றி படிக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு GEOGRAPHY. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் விண்டு. ஸோ நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம பின்னாடி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனுடைய கண்டினியூவாக வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் விண்டு, காற்றின் வகைகளை வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு காற்றின் வகைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி காற்றுனா என்ன, நமக்கு என்ன கான்செப்ட் வந்து நமக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும், இந்த காற்றை பற்றி நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஆல்வேஸ் வந்து காற்று ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி தான் வந்து ட்ராவல் ஆகும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காற்று எப்பவுமே ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி தான் வந்து ட்ராவல் ஆகும். ஸோ எப்போ வந்து நமக்கு வந்து ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆகும், எப்போ லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இந்த கான்செப்ட். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் எங்கே இருக்கோ, சூரியன் வந்து இப்போ நமக்கு கடகரேகையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமானால் மூலக்கூறுகள், வாயு மூலக்கூறுகளில் வந்து விரிவடைஞ்சு லேஸ் ஆகிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ஏவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா 1013 மில்லிபார் என் தலைக்கு மேலே இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து சூரியனோட வெப்பம் அதிகமாகுது அப்படின்னா என் தலைக்கு மேலே இருக்கிற வாயு மூலக்கூறுகள்லாம் விரிவடைஞ்சு மேல் நோக்கி போயிடுச்சு அப்படின்னா என்னோட ப்ரெஷர் என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம், எந்த இடத்துல வெப்பம் அதிகமாகுதோ அங்கே ப்ரெஷர் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும், தாழ்வு அழுத்தம் வந்து உருவாகும். எந்த இடத்துல ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுதோ, உயர் அழுத்தம் உருவாகுதோ அங்கே வெப்பம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ தாழ்வு அழுத்தம்னா என்ன, உயர் அழுத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், சூரியன் வந்து கடக ரேகையிலிருந்து மகர ரேகை வரைக்கும் தான் வந்து எப்பவுமே வந்து ட்ராவல் ஆகி போகும். ஸோ கடக ரேகை பார்த்தீங்க அப்படின்னா 23.5 டிகிரி வடக்கில் இருக்கிறது வந்து கடக ரேகை, 23.5 டிகிரி வடக்கு சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ரேகை, 0 டிகிரி வந்து பூமத்திய ரேகை ஈக்வேட்டார், 23.5 டிகிரி தெற்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ரேகை. எப்பவுமே சூரியனோட செங்குத்து கதிர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 கோட்டுக்கு நடுவில் தான் வந்து இருக்கும். ஒரு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு கோடை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மந்த் வந்து நமக்கு வந்து சம்மர் சீசனாக இருக்கும். நமக்கு கோடை காலம் எப்போ வரும் அப்படின்னா ஜூன் மந்த் கிட்ட வந்து வரும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகரேகைக்கு நேராக வந்து சூரியன் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்மளோட இந்தியாவுக்கு சென்டராக வந்து போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கடகரேகை 23.5 டிகிரி வடக்கு அட்சரேகை. அப்போது சூரியன் வந்து கடகரேகைக்கு நேராக இருக்குது அப்படின்னா அந்த ஜூன் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கோடை காலம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாதம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நிலநடுக்கோட்டுக்கு வந்து சூரியன் வந்துடும். அதுக்கப்புறமா செப்டம்பருக்கு அப்புறமா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து மகர ரேகைக்கு வந்துடும். ஸோ டிசம்பர் மந்த்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும், நமக்கு வந்து குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடகரேகையில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கடகரேகை பக்கத்தில் நம்ம வாழுறோம். நம்மளை விட்டு சூரியன் வந்து ரொம்ப தூரம் போனதால தான் வந்து நமக்கு என்ன ஆகுது, குளிர்காலம் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அடுத்த 6 மாதத்தில் டிசம்பருக்கு அப்புறமா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரும்போது திரும்பவும் பூமத்திய ரேகைக்கு வரும். ஏப்ரல், மே, ஜூன் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா திரும்பவும் கடகரேகைக்கு வந்து சூரியன் வந்துடும். ஸோ எப்போல்லாம் சூரியன் வந்து கடகரேகைக்கு வருதோ அப்போல்லாம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கோடை காலம் வந்து கிரியேட் ஆகும். இதுவே வந்து நீங்கள் ஆஸ்திரேலியா கூட கம்பேர் பண்ணலாம். ஆஸ்திரேலியா வந்து மகர ரேகைக்கு நேராக இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து சூரியன் நேராக இருக்குது, நமக்கு கோடை காலம்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுவே வந்து சூரியன் வந்து மகர ரேகைக்கு டிசம்பர் மந்த் போயிடுச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் அவங்களுக்கு வந்து கோடை காலம் ஸ்டார்ட் ஆகும். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 23.5 டிகிரி நம்மளோட பூமி வந்து சாஞ்சு சுற்றுறதுனால நம்மளோட சூரியனோட செங்குத்து கதிர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 23.5 டிகிரி வடக்குலேருந்து 23.5 டிகிரி தெற்குக்குள்ளே மட்டும்தான் வந்து டிராவல் ஆகி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த கான்செப்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் எப்படி கிரியேட் ஆகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். சூரியனோட செங்குத்து கதிர் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே இருக்கிற வாயு மூலக்கூறுகள்லாம் விரிவடைஞ்சால் அந்த இடத்துல லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும், தாழ்வு அழுத்தம் வந்து உருவாகும். சூரியன் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்தால் அந்த இடத்துல வந்து ஹை ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம கான்செப்டுக்குள்ளே வரும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் விண்டு, காற்றின் வகைகளை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ காற்று பார்த்தீங்க அப்படின்னா முதல் நிலை காற்று, இரண்டாம் நிலை காற்று, மூன்றாம் நிலை காற்று அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான காற்றுகளை வந்து நம்ம பிரிக்கலாம். ஸோ இந்த முதல் வகை காற்று பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பர்மனன்ட் விண்டு. ஸோ எப்பவுமே நம்ம பூமி மேலே, நம்ம குளோப் மேலே பர்மனண்ட்டாக வருஷம் ஃபுல்லாக இதே மாதிரியான காற்று ஒரே டைரக்ஷனில் வந்து வீசிக்கிட்டே இருக்கிறத தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பர்மனன்ட் விண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நிலையான காற்று எல்லாமே வந்து முதல் நிலை காற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இரண்டாம் நிலை காற்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா it's a variable wind. So variable அப்படின்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு பருவத்துக்கு ஒரு ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம வேரியபிள் விண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, மாறும் காற்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாறும் காற்றில் இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருவக்காற்று, சூறாவளி இதெல்லாம் வந்து. ஸோ பருவக்காற்றும் சூறாவளியும் நமக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து நிகழுது இல்லை, ஏதாவது ஒரு பருவத்தில் ஏதோ ஒரு மந்தில் தான் வந்து நிகழுது. சரிங்களா? ஸோ மூன்றாம் நிலை காற்றுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த குட்டி குட்டி இடத்துல வந்து சின்ன சின்ன தீவுக்குள்ளேயோ சின்ன சின்ன நாட்டுக்குள்ளவே வீசுகிற காற்றுலாம் வந்து எதில் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் நிலை காற்றில் வரும். ஸோ நம்ம பின்னாடி வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ஃபுல்லாக வந்து பார்க்கும்போது ஒன் பை ஒன் நம்ம பார்ப்போம்.
ஸோ இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம எதை வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இரண்டாம் நிலை காற்றில் இருக்கக்கூடிய பருவக்காற்று தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம பருவக்காற்றுனால உருவான அந்த ஃப்ளட்டை தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ளட்டு இருக்கும்போதே நம்ம இந்த டாபிக் படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டாபிக் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா பருவக்காற்று, மான்சூன். ஸோ மான்சூன் அப்படிங்கிறது வந்து ஒரு வேரியபிள் விண்டு, மாறும் காற்று. ஒரு ஒரு பருவத்துக்கும் வந்து மாறி மாறி வீசுறதுனால தான் வந்து இதை மாறும் காற்று அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பருவக்காற்றுன்ற சொல்ல வந்து நம்ம இங்கிலீஷில் மான்சூன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை மான்சூன் அப்படின்னு சொல்கிறோம், இந்த வார்த்தை வந்து எதிலிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மௌசிம் அப்படின்ற அரேபிய சொல்லிலிருந்து வந்தது. ஸோ மௌசிம்ன்ற வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அரேபியன் வேர்டு. ஸோ அரேபியனில் மௌசிம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பருவம். ஸோ பருவம்னு பொருள் தரக்கூடிய இந்த மௌசிம்ன்ற சொல்லு தான் எப்படி மறுவச்சு அப்படின்னா மான்சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளாக வந்தது. ஸோ பருவக்காற்றுன்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா மான்சூன் அப்படின்னு சொல்லுவோம். பருவக்காற்றுன்ற வார்த்தையிலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பருவம். ஸோ ஒரு ஒரு பருவத்துக்கு மாறி மாறி வீச போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த பருவக்காற்று அப்படின்னாலே வேர்ல்டு வைடில் அந்த குளோபில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியாவுக்கு தான் வந்து இது வந்து சூட்டபிளாக இருக்கும். ஏன் அப்படின்னா மற்ற நாடுகளோட நில அமைப்பை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட இந்தியா அமைஞ்சிருக்கிற அந்த நில அமைப்புக்கு தான் வந்து இந்த பருவக்காற்றுன்றது வந்து உருவாகும். ஸோ மற்ற நாடுகள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து உருவாகாது. ஸோ நீங்கள் கூகுள்லையோ விக்கிபீடியாவிலையோ வந்து சர்ச் பண்ணீங்கன்னா கூட மான்சூன் நீங்கள் டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக எதை பற்றி வரும் அப்படின்னா அபவுட் இந்தியாவை பற்றி தான் வந்து நமக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இந்தியாவில் தான் வந்து இந்த மாதிரி பருவக்காற்றுலாம் வந்து உருவாகுது. இப்போ நம்ம டாபிக் உள்ள போவோம். இந்தியாவில் எந்தெந்த வகையான பருவக்காற்றுகள் இருக்குது, எத்தனை வகையான பருவக்காற்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 வகையான பருவக்காற்றுகள் இருக்குது. ஸோ 2 வகையான பருவக்காற்றுகள் என்ன அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. இரண்டு வகையான பருவக்காற்றுகள் இருக்குது. South west monsoon, north east monsoon அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையான பருவக்காற்றுகள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ இந்த 2 வகையான பருவக்காற்றுகள் எப்படி உருவாகுது, இந்த பருவக்காற்றுனால ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் நம்ம இந்தியாவில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம இந்த கான்செப்சுவல் ஓரியன்டாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்றில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று நமக்கு ஏற்கனவே தெரியும் எந்த மந்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலையில் ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூலையில் ஆரம்பித்து செப்டம்பர் முடியிற வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்றோட அந்த தாக்கம் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும். சரிங்களா? ஸோ ஜூலை மந்த் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், ஜூன் ஜூலைலலாம் சூரியன் வந்து கடகரேகையில் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சூரியன் கடகரேகையில் இருந்தால் அந்த நேரத்தில் நமக்கு கோடை காலம் தான் வந்து உருவாகும். அதே மாதிரி சூரியன் நமக்கு தலைக்கு மேலே இருக்குது, சூரியனோட செங்குத்து கதிர் வந்து நமக்கு நேராக இருக்குது அப்படின்னா வாயு மூலக்கூறுகள் விரிவடைஞ்சு காற்று லேசாயிடும். அப்போ நமக்கு கிரியேட் ஆகிற ப்ரெஷர் பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரெஷர், தாழ்வு அழுத்தம் வந்து உருவாயிடும். இப்போ தென்மேற்கு பருவக்காற்று வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று நம்ம எந்த மந்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன், ஜூலை மந்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகரேகைக்கு நேராக வந்து சூரியன் இருக்கும். ஸோ இந்தியாவுக்கு சென்டராக போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா 23 டிகிரி வடக்கு அட்சரேகை தான் வந்து கடகரேகை. இதுக்கு நேராக வந்து சூரியனோட செங்குத்து கதிர் இருந்தது அப்படின்னா இந்த நார்த் இந்தியா பக்கம் ஃபுல்லாக அந்த மத்திய ஏசியா ஃபுல்லாகவே வந்து அதிகமாக வெப்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து வெப்பம் அதிகமாகுதுன்னா இங்கே இருக்கிற வாயு மூலக்கூறுகள்லாம் விரிவடைஞ்சு இங்கே ப்ரெஷர் என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சிரும், லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அப்போ இந்த மத்திய ஆசிய பகுதி பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரெஷராக இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்திய பெருங்கடல் பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு வெகு தொலைவில் இருக்கிறதுனால அங்கே வந்து ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்கும், உயர் அழுத்தமாக இருக்கும். அப்போ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு கான்செப்ட் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து காற்று எப்பவுமே ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி தான் வந்து போகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஹை ப்ரெஷராக இருக்குது, இந்த இடத்துல மத்திய ஆசியாவில் பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரெஷராக இருக்குது. அப்போ காற்று என்ன பண்ண போகுது அப்படின்னா இந்த ஹை ப்ரெஷர்லேருந்து இந்த லோ ப்ரெஷரை நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது ஒரு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொரியாலிஸ் விசை, ஃபெரல் விதி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபெரல் விதி என்ன சொல்லுது அப்படின்னா பூமி தன்னைத்தானே சுற்றுவதால நேர்கோட்டில் செல்லும் ஒரு பொருளானது வட அரைக்கோளத்தில் இருந்தால் வலது புறமாகவும் தென் அரைக்கோளத்தில் இருந்தால் இடது புறமாகவும் திரும்பும் அப்படின்னு சொல்றது தான் வந்து ஃபெரல் விதி. இங்க உருவாகிற விசை தான் என்ன விசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொரியாலிஸ் விசை. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க. ஸோ இதுதான் வந்து பூமின்னு வச்சுப்போம். நம்ம குளோபை வந்து ரெண்டு வட அரைக்கோளமாகவும் தென் அரைக்கோளமாகவும் பிரிக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை. 0 டிகிரி பூமத்திய ரேகை தான் வந்து பூமியை வந்து வட அரைக்கோளமாகவும் தென் அரைக்கோளமாகவும் வந்து பிரிக்குது. ஸோ பூமி வந்து தன்னைத்தானே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு, நமக்கு ஏற்கனவே தெரியும். பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்க, வட அரைக்கோளத்தில் ஏதோ ஒரு பொருள் வந்து இங்கே நார்த் டைரக்ஷன் வந்து போகணும். இப்போ இந்த பூமத்திய ரேகையிலிருந்து இந்த வட துருவத்தை நோக்கி வந்து ஒரு பொருள் போகணும் அப்படின்னா இது வட அரைக்கோளத்தில் இருக்கிறதுனால இந்த பொருள் என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வலது புறமாக வந்து திரும்பிடும். ஸோ நேர்கோட்டில் செல்ல வேண்டிய ஒரு பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா வலது புறமாக வந்து திரும்பிடும். அப்போ வட அரைக்கோளத்தில் எந்த பொருள் சென்றாலும் வந்து இந்த மாதிரி வந்து வலது புறத்தில் வந்து டில்ட் ஆகி தான் வந்து மூவ் ஆகும். இதுவே வந்து தென் அரைக்கோளத்தில் பாருங்க, இந்த பூமத்திய ரேகையிலிருந்து தென் துருவத்தை நோக்கி ஒரு பொருள் போகணும், ஒரு நேர்கோட்டில் அந்த ஒரு பொருள் போகணும் அப்படின்னா இது தென் அரைக்கோளத்தில் நம்மளோட கொரியாலிஸ் விசைப்படி இடது புறமாக வந்து திரும்பணும். அப்போ இந்த சைடு போகிற அந்த பொருளுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த பொருள் வந்து நேர்கோட்டில் போனாலும் இடது புறமாக வந்து இப்படி டில்ட் ஆகி தான் வந்து மூவ் ஆகும். ஸோ இதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கொரியாலிஸ் விசை. இதை தான் வந்து ஃபெரல் விதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வட அரைக்கோளத்தில் இருந்தால் வலது புறமாக திரும்பணும், தென் அரைக்கோளத்தில் இருந்தால் இடது புறமாக வந்து திரும்பணும். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து நம்ம கான்செப்டுக்குள்ளே வருவோம். நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜூலை மந்த் வந்த உடனே மத்திய ஆசிய பகுதியில் ஃபுல்லாக வந்து லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகிடுச்சு due to high pressure. For example பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியனோட செங்குத்து கதிர்னால என்ன ஆச்சு அப்படின்னா லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகிடுச்சு. இங்கே இருக்கிற ஹை ப்ரெஷர்லேருந்து காற்று வந்து மூவ் ஆக போகுது. ஸோ இந்த 0 டிகிரிக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து தென் அரைக்கோளம். ஸோ then அரைக்கோளத்தில் ஈவன் காற்றாக இருந்தால் கூட என்ன ஆகும்னா அதுவும் வந்து ஒரு பொருள் தான். ஸோ காற்றாக இருந்தால் கூட கொரியாலிஸ் விசை காரணமாக வந்து வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் வந்து திரும்பும். ஸோ தென் அரைக்கோளத்தில் ஒரு காற்று வந்து நேர்கோட்டில் போகிறதுக்கு பதிலாக எந்த பக்கமாக வந்து திரும்பும் அப்படின்னா இடதுபுறமாக வந்து திரும்பும். அப்போது நேராக போக வேண்டிய காற்று வந்து இடதுபுறமாக வந்து டில்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா வீசும். இந்த டைரக்ஷனில் வீசி என்ன பண்ணும் அப்படின்னா பூமத்திய ரேகையை வந்து அடைஞ்சிரும். பூமத்திய ரேகையை வந்து அடைஞ்ச உடனே வட அரைக்கோளத்தை வந்து டச் ஆக போகுது, ரீச் ஆக போகுது. வட அரைக்கோளத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பொருளாக இருந்தாலும் எந்த பக்கமாக வந்து திரும்பணும் அப்படின்னா வலது புறமாக வந்து திரும்பணும். அப்போ இந்த காற்று ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா வலது புறமாக வந்து இப்படி திரும்பி வீச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி திரும்பும்போது என்ன பண்ணும் அப்படின்னா இரண்டு கிளையாக, ரெண்டு பிரான்ச் இருக்குது தென்மேற்கு பருவக்காற்றுக்கு. ஒன்று வந்து அரபிக்கடல் கிளை, இன்னொன்று வந்து வங்காள விரிகுடா கிளை. ஸோ இரண்டு கிளையாக பிரிஞ்சு அரபிக்கடல் கிளையாகவும் வங்காள விரிகுடா கிளையாகவும் ரெண்டு கிளையாக வந்து இந்த காற்று என்ன பண்ணும் அப்படின்னா வீச ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரபிக்கடல் கிளைக்கு வரும். ரெண்டுமே வந்து பேரலாக ஒரே டைமில் தான் இந்த காற்று வந்து வீச போகுது. ஃபர்ஸ்ட் வந்து அரபிக்கடல் கிளை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜூலை மந்தில் இங்கே ஆரம்பித்த அந்த காற்று வந்து ஜூலை மந்தோட நடுப்பகுதியில் வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா இந்த இந்தியாவோட இந்த தென்பகுதியை வந்து ரீச் ஆகிடும். இந்த இடத்துல வந்து கேரளா இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஆரம்பித்து கீழே கேரளா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கண்டினியூவாக இருக்கும். இது வந்து ஒரு தொடர்ச்சியான மலை, எங்கேயுமே வந்து இந்த டிஸ்கண்டினியூட்டியே இருக்காது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மேலே பட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மழையும், அதாவது இது கடல்லேருந்து வீசுறதுனால இங்கே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம், மாய்ஸ்டர் கண்டென்ட் எல்லாத்தையுமே வந்து தாங்கிட்டு போயிட்டு இருக்கும். ஸோ எல்லா ஈரப்பதத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மேலே மோதி என்ன பண்ணோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போன மொத்த ஈரப்பதத்தையும் மழையாக வந்து கொட்டும். ஸோ ஆரம்பத்திலே வந்து இந்த தென்மேற்கு பருவக்காற்றுனால அதிக மழை பெறும் அந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கேரளா தான். இந்த கேரளாவிலேயே வந்து மொத்த மழையை வந்து கொட்டிடும். ஸோ இந்த கேரளாவில் கொட்டிட்டு இந்த மலையை தாண்டி வந்து இந்த பக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த காற்றால் வர முடியாது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும், அது இல்லாமல் ஒரு தொடர்ச்சியான மலைன்றதுனால இதை தாண்டி அந்த காற்று வீச முடியாமல் என்ன ஆகும்னா அதனுடைய டைரக்ஷன் நார்த் சைடில் வந்து திரும்பி மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ என்ன பண்ணோம்னா கேரளாவுக்கு அப்புறமா வந்து கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு மேல் நோக்கி எல்லா மாநிலத்துக்குமே வந்து மழையை கொடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இந்த ராஜஸ்தான் போன உடனே இந்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர். இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு கிழக்கு சைடு வந்து இந்த விண்டு வந்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ வட இந்திய பகுதியிலலாம் வந்து இந்த மாதிரி மழையை கொடுத்துட்டே வந்து இந்த டைரக்ஷனில் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இங்கே இருக்கிற இமயமலையில் வந்து தடுத்து திரும்பவும் ரைட்டில் திரும்பி இது வரைக்கும் போக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அரபிக்கடல் கிளை வந்து செப்டம்பர் வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இமயமலையில் வந்து மோதி வட இந்திய பகுதியெல்லாம் வந்து ஃப்ளட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இதே டைமில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா இந்த வங்காள விரிகுடா கிளை என்ன பண்ணுன்னா இங்கே இருக்கிற இலங்கை பக்கம்லாம் வந்து மழையை கொடுத்துட்டு அந்தமான் நிக்கோபார் தீவுக்கெல்லாம் வந்து மழையை கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து இங்கே வட இந்திய மாநிலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மியான்மர் நாடு இருக்குது. இந்த மியான்மரில் இருக்கிற அரக்கன் யோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைத்தொடர் இருக்குது.
அரக்கன் யோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைத்தொடர் இருக்குது. இந்த அரக்கன் யோமா மலைத்தொடர் மேலே பட்டு என்ன ஆகும் அப்படின்னா இந்த விண்டோட டைரக்ஷன் வந்து வட இந்திய பகுதியை நோக்கி வந்து பாய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விண்டெல்லாம் போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வட இந்திய மாநிலம் ஃபுல்லாக வந்து கனமழையை வந்து கொடுக்கும். எடுத்துகிட்டு போன மொத்த ஈரப்பதத்தையும் வந்து எந்த இடத்துல மழையாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வட இந்திய மாநிலத்தில் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு வந்து அதிகமான மழை பொழிவை பெறக்கூடிய இடம் இந்த மவுசின்ரம், மேகாலயாலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு காரணம் வந்து இது எடுத்துகிட்டு போன மொத்த ஈரப்பதத்தையும் எந்த இடத்துல கொடுக்குது அப்படின்னா அந்த வட இந்திய மாநிலத்தில் வந்து கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இது திரும்பவும் எந்த பக்கம் மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு வங்கம் தாண்டி இந்த மாதிரி உத்தரப்பிரதேஷ், உத்தரகண்டம் நோக்கி வந்து போகும். ஸோ இந்த இடத்துல இந்த அரபிக்கடல் கிளையும் இந்த வங்காள விரிகுடா கிளையும் வந்து ஒரே இடத்துல மோதும் போது தான் வந்து வட இந்தியாவில் வந்து அதிகமான இந்த வெள்ளம், இந்த ஃப்ளட்டுலாம் ஏற்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கிளையும் போயிட்டு எடுத்துகிட்டு போன மொத்த ஈரப்பதத்தையும் இந்த இடத்துல வந்து ஷெட் பண்ணிடும். இதை தாண்டி வந்து அந்த அந்த காற்று வந்து போக முடியாது. ஏன்னா இந்தியாவுக்கு இந்த வடக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து இமயமலை வந்து ஒரு அரணாக இருக்கிறதுனால இமயமலை வந்து தடுத்து மொத்த ஈரப்பதத்தையும் வந்து மொத்த மழைப்பொழிவும் வந்து நம்ம இந்தியாவுக்கே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் பெரும்பான்மையான மாநிலங்கள் ஃபுல்லாகவே வந்து மழைப்பொழிவு வந்து இது கொடுத்துருக்கோம். இந்த தென்மேற்கு பருவக்காற்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரபிக்கடல் கிளை வந்து இங்கே இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் வந்து மழையை கொடுத்துட்டு இருக்கோம். வட இந்திய மாநிலத்துக்கு ஃபுல்லாக வந்து இந்த வங்காள விரிகுடா கிளை வந்து மழையை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லாக வந்து மழையை வந்து கொடுத்துருக்கோம். எக்ஸப்ட் 2 பிளேசஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்கு வந்து மழைப்பொழிவு வந்து கிடைச்சிருக்காது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தடுத்ததுனால தான் வந்து மொத்த மழை வந்து கேரளாவுக்கே வந்து மழைப்பொழிவாக வந்து கொடுத்துடுது. அந்த மலையை தாண்டி பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு வந்து மழைப்பொழிவு வந்து தராது. அதனால தான் தமிழ்நாடு என்னன்னு சொல்கிறோம் அப்படிங்கன்னா மலை மறைவு பிரதேசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த காற்றை வந்து இந்த மலையை வந்து தடுத்துருது. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த தென்மேற்கு பருவ காற்றுனால வந்து மழையே வந்து கிடைக்கிறது இல்லை. இதே மாதிரி தான் இந்த இடத்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு கிழக்கு பக்கமாக வந்து இந்த காற்று போகிறதுனால மேற்கு பக்கம் ஃபுல்லாக வந்து ட்ரையாகவே இருக்குது. அதனால தான் வந்து தார் பாலைவனம் வந்து உருவாகுது. அந்த இடத்துல வந்து மழை பொழிவே கிடைக்கிறதுனால ஸோ ராஜஸ்தானோட இந்த மேற்கு பகுதி தார் பாலைவனமும் இந்த தமிழகம், ஸோ இந்த ரெண்டு இடத்துக்கு மட்டும்தான் வந்து மழைப்பொழிவே வந்து கிடைக்காது தென்மேற்கு பருவக்காற்றுனால. ஸோ எக்ஸாமில் வந்து கேட்பாங்க, தென்மேற்கு பருவக்காற்றுனால அதிக மழை பெறும் பகுதி அப்படி இல்லைன்னா தென்மேற்கு பருவக்காற்றுனால வந்து மழை பெறாத பகுதி எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடு, அதே மாதிரி ராஜஸ்தானோட தார் பாலைவனம். ஸோ ஜென்ரலாக கேட்குறாங்க இந்தியாவில் அதிகமான மழை பொழிவை தரும் பருவக்காற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து மழையே வராது இந்த தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில். நம்ம வந்து தென்மேற்கு பருவக்காற்றில் தான் நமக்கு மழையே வரலையே. நமக்கு எப்பவுமே இப்போ நமக்கு ஃப்ளட்டு எதனால் வந்தது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்றுனால தான் வந்தது. நம்ம டைரெக்டாக போயிட்டு வடகிழக்கு பருவக்காற்று நம்ம போடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த கான்செப்டில் சொல்கிறேன். ஸோ தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இங்கே ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. சூரியன் வந்து கடகரேகையில் இருக்கிறதுனால இந்த பக்கம் ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. இந்த வட மத்திய ஆசியாவில் பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. இங்கே இருக்கிற காற்று வந்து இங்கே போய் ரீச் ஆக போகுது. ஸோ இங்கே இருக்கிற கடல் பகுதியில் இருக்கிற மொத்த கண்டென்ட்டையும் ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு போய் தான் இந்தியா ஃபுல்லாக வந்து மழையை வந்து தந்துருக்குது. ஸோ அடுத்ததாக என்ன ஆரம்பிக்க போகுது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பருவக்காற்று அப்படிங்கிறது வந்து சீசனல் ரிவர்ஸ் விண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பருவத்தில் ஒரு திசையில் செல்லும் ஒரு காற்றானது அடுத்த பருவத்தில் அதன் எதிர் திசையில் வீசும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பக்கமாக வந்து ஒரு காற்று வீசுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பருவத்தில். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து ஒரு பருவம், தென்மேற்கு பருவக்காற்று காலம். ஸோ கிழக்கு பக்கமாக வந்து ஒரு காற்று வீசுது. அடுத்த பருவம் ஸ்டார்ட் ஆகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காற்று வந்து அதே ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து வீசணும். ஸோ எப்போ வந்து ஒரு காற்று வந்து ஒரு திசையில் போயிட்டு அதே ஆப்போசிட் டைரக்ஷனில் வருதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பருவக்காற்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம தென்மேற்கு பருவக்காற்றில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த சவுத் சைடில் இருக்கிற காற்று ஃபுல்லாக வந்து இந்த லோ ப்ரெஷரை நோக்கி வந்து சேர்ந்துடுச்சு. ஸோ இந்தியா ஃபுல்லாக வந்து மழை கொடுத்துடுச்சு. ஒரு பருவக்காற்று காலம் வந்து முடிவடைஞ்சது. அடுத்த பருவக்காற்று காலம் பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று காலம். வடகிழக்கு பருவக்காற்று காலம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்டார்ட் ஆகும்போது சூரியன் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கடக ரேகையிலிருந்து மகர ரேகை பக்கம் போயிட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல சூரியனோட செங்குத்து கதிர் இருக்கும்போது இங்கே லோ ப்ரெஷர் கிரியேட் ஆச்சு. இங்கே இருக்கிற ஹை ப்ரெஷரில் இருக்கிற ஈரப்பதம் ஃபுல்லாக வந்து இதை நோக்கி போக ஆரம்பிச்சுது. இப்போ இந்த காலத்தில் இந்த சூரியன் என்ன பண்ணும் அப்படின்னா மூவ் ஆகி கீழே வந்து போயிட்டு இருக்கும், மகர ரேகை பக்கம் போயிட்டு இருக்கும். அப்போ மகர ரேகை பக்கம் தான் வந்து ஹை ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகும். இப்போ நம்ம மேல் பகுதி இந்த மத்திய ஆசியா பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். குளிர்காலம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா வாட்டர் கண்டென்ட்டோட அந்த வாட்டர் மாய்ஸ்சரோட அந்த வெயிட் அதிகமாகி நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகிடும். அப்போ மத்திய ஆசிய பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகிடும். சூரியன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா மகர ரேகை பக்கம் போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா லோ ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ வழக்கமாக நான் சொன்ன மாதிரி தான் காற்று எப்பவுமே ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி போகணும். அப்போ இந்த இடத்துல ஹை ப்ரெஷர் கிரியேட் ஆகிடுச்சு, மகர ரேகை பக்கம் வந்து லோ ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு. அப்போ இங்கே ஹை ப்ரெஷரில் இருக்கிற அந்த காற்று தான் என்ன பண்ணணும் அப்படின்னா லோ ப்ரெஷரை நோக்கி போய் ஆகணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வடகிழக்கு பக்கத்துலேருந்து வீசுறதுனால தான் இது வந்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, இந்த தென்மேற்கு பருவக்காற்று பார்க்கும்போது இது வந்து கடற்பகுதியிலிருந்து வீசுது. கடல்ல இருந்து நிலத்தை நோக்கி வீசுனதுனால கடல்ல இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு தான் வந்து மழையா தந்தது. இப்போ ஆப்போசிட்ல வந்து வீசும்போது பாருங்க, இந்த மத்திய ஆசிய பகுதி வந்து ஒரு லேண்டு, ஒரு நிலப்பகுதி. இந்த நிலப்பகுதியில் இருக்கிற அந்த காற்று வந்து வீசுது அப்படின்னா அதுக்கு மாய்ஸ்சரே இருக்காது. இது வந்து ஒரு ட்ரை விண்டு, வறண்ட காற்றாக தான் இருக்கும். அப்போ இந்த வடகிழக்கு பருவக்காற்றுக்கு வந்து ட்ரை விண்டாக இருக்கிறதுனால மழை தரும் பவர் வந்து கிடையாது, அந்த மழை தரும் சக்தி வந்து கிடையாது. அப்போ வடகிழக்கு பருவக்காற்று வந்து ஒருபோதும் மழையே வந்து தராது நமக்கு, சரிங்களா? இப்போ இந்த வடகிழக்கு பருவக்காற்று வந்து இந்த ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி வந்து வீச ஆரம்பிக்கும் போது இது வந்து வட அரைக்கோளத்தில் இருக்கிறதுனால வலதுபுறமாக வந்து அந்த காற்று வந்து திரும்பணும். ஸோ வலதுபுறமாக வந்து அந்த காற்று திரும்பணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த காற்றுக்கு வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட இந்த கிழக்கு கடற்கரை பகுதியை வந்து இப்படி திரும்பும். ஸோ இந்த மாதிரி திரும்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிறது வந்து வங்காள விரிகுடா, நமக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த இடத்துல வங்காள விரிகுடா இருக்கிறதுனால போகும்போது இந்த வங்காள விரிகுடாவில் இருக்கிற இந்த ஈரப்பதத்தை எடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ஈஸ்ட் கோஸ்ட், இந்த கிழக்கு கடற்கரை பகுதிக்கு வந்து மழை பொழிவை வந்து தரும். நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா இந்த வடகிழக்கு பருவக்காற்று வந்து ஒரு ட்ரை விண்டு, இது வந்து மழையை தராதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிலத்திலிருந்து வீசுது அப்படின்னு சொல்லிட்டு. இது கொரியாலிஸ் விசை காரணமாக வந்து வலது புறமாக திரும்பும்போது பக்கத்தில் இருக்கிற இந்த வங்காள விரிகுடா, அந்த வங்காள விரிகுடாவை தாண்டி வீசுறதுனால போகும்போது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த வங்காள விரிகுடாவில் இருக்கிற இந்த தண்ணியில் இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற இந்த கிழக்கு கடற்கரை பகுதிக்கு வந்து மழையை வந்து தருது. அப்படி பார்க்கும்போது இந்த வடகிழக்கு பருவக்காற்றுனால வந்து அதிகமான மழை பொழிவை தரும் பெரும் பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு தான். சரிங்களா? அப்போது வடகிழக்கு பருவக்காற்றுனால மழை பெறும் ஒரே பகுதி எது அப்படின்னு கேட்டால் நம்மளோட தமிழ்நாடு தான். தென்மேற்கு பருவக்காற்றினால மழையே பெறாத பகுதி எது அப்படின்னாலும் நம்மளோட தமிழ்நாடு தான். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று வந்து நாடு முழுவதும் மழை பொழிவை தந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் ராஜஸ்தானோட தார் பாலைவனத்துக்கும் வந்து மழையை தராது. வடகிழக்கு பருவக்காற்று இந்தியா ஃபுல்லாக மழையே தராது. இருந்தாலும் அது மழை தரும் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிற இந்த கிழக்கு கடற்கரை பகுதிக்கு வந்து தந்துடும். ஏன்னா வங்காள விரிகுடாவில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தை எடுத்து நமக்கு வந்து மழை பொழிவாக வந்து தந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம எந்த காலத்தில் இருக்கோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் இருக்கும். ஸோ வங்காள விரிகுடாவிலிருந்து நமக்கு காற்று வீசுறதுனால தான் இப்போ வந்து நமக்கு ஃப்ளட் அதிகமாக வருது, மழைப்பொழிவு வந்து நம்ம பெற்றுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இங்கே ஹை ப்ரெஷரில் இருக்கிற காற்று என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து மழையை கொடுத்துட்டு லோ ப்ரெஷரை வந்து நோக்கி வந்து போயிடுச்சு. ஸோ இதை தான் வந்து நம்ம பருவக்காற்று அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்தியாவில் இந்த மாதிரி தான் இரண்டு வகையான பருவக்காற்றுகள் இருக்குது. ஒன்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று, இன்னொன்று வடகிழக்கு பருவக்காற்று. ஸோ இந்த கான்செப்டில் நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காற்று எப்பவுமே ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷரை நோக்கி வந்து போகும், உயர் அழுத்தத்திலிருந்து தாழ்வு அழுத்தத்தை நோக்கி வந்து போகும். அடுத்ததாக ஃபெரல் விதி நம்ம பார்த்தோம். ஃபெரல் விதி என்ன சொல்லுது அப்படின்னா புவியோட தற்சுழற்சி காரணமாக நேர்கோட்டில் செல்லும் ஒரு பொருளானது வட அரைக்கோளத்தில் இருந்தால் வலது புறமாகவும் தென் அரைக்கோளத்தில் இருந்தால் இடது புறமாகவும் வந்து திரும்பும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது அங்கே உருவாகிற விசை தான் என்ன விசை அப்படின்னா கோரியாலிஸ் விசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வந்து இந்தியா முழுமைக்கும் மழையை கொடுக்கும், இந்தியாவில் அதிக அளவு மழையை கொடுக்கும் பருவக்காற்று எது அப்படின்னு கேட்டால் நம்ம கண்டிப்பாக எதை போடணும் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு நம்ம போடணும். தென்மேற்கு பருவக்காற்றால் மழை பெறாத பகுதி எது அப்படின்னு கேட்டால் தமிழ்நாடும் ராஜஸ்தானோட தார் பாலைவனமும் நம்ம போடணும். வடகிழக்கு பருவக்காற்றால் நமக்கு மழை வருமா அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று வந்து ஒரு வறண்ட காற்று, அதனால வந்து வடகிழக்கு பருவக்காற்று வந்து மழை பொழிவை தராது. இருந்தாலும் வடகிழக்கு பருவக்காற்றினால் மழை பெறும் பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மற்றும் கிழக்கு கடற்கரை பகுதிகள். இதை வந்து நம்ம போட்டால் போதும். ஸோ இது வந்து ஒரு வேரியபிள் விண்டு, மாறும் காற்று. சீசன் சீசன் சேஞ்ச் ஆகும்போது சூரியன் வந்து கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் வந்து சேஞ்ச் ஆகும்போதெல்லாம் வந்து இது என்ன ஆகும் அப்படின்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம பருவக்காற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இரண்டாம் நிலை காற்றில் வந்து பருவக்காற்றுன்னு ஒன்று இருக்குது, சூறாவளின்னு ஒன்று இருக்குது. அதில் பருவக்காற்றுன்ற கான்செப்ட் தான் வந்து நம்ம இன்னைக்கு முடிச்சிருக்கோம். ஸோ மீதி இருக்கிற டாபிக் மற்ற முதன்மை காற்றுகள், மூன்றாம் வகை காற்றுகள்லாம் வந்து அடுத்தடுத்த கிளாஸில் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து பார்க்க போகிறோம். Thank you.
Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.